இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது ஒருநாள் போட்டியில் ஜேம்ஸ் நீசம் இந்திய பந்து வீச்சாளர்களுக்கு நெருக்கடி கொடுத்துக் கொண்டிருந்த தருணம் அது. கேதர் ஜாதவ் வீசிய பந்து ஜேம்ஸ் நீசம் காலில் பட்டதால் இந்திய வீரர்கள் LBW முறையில் அவுட் கேட்டு அப்பீல் செய்து கொண்டிருந்தனர். அப்போது ஏற்பட்ட குழப்ப நிலையை பயன்படுத்தி ஜேம்ஸ் நீசமை சாதுரியமாக ஸ்டம்பிங் செய்தார் தோனி. கிரிக்கெட் அரங்கில் மட்டுமின்றி சமூக வலைதளங்களிலும் வைரலான இந்த ஸ்டம்பிங்கை பாராட்டும் விதமாக சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ட்வீட் வெளியிட்டுள்ளது. உலக அமைதிக்காக பாடுபடும் ஜப்பானைச் சேர்ந்த பிரபல பாடகரும் பாடல் ஆசிரியருமான யோகோ ஓனோ என்பவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் வாழ்க்கை வளம் பெற ஏதாவது யோசனை கூறுங்கள் என யதார்த்தமாக கேட்டிருந்தார். அதற்கு பதில் ட்வீட் செய்துள்ள ஐசிசி, தோனி கீப்பிங் செய்யும் போது கிரீஸை விட்டு வெளியே வரவேண்டாம் என தெரிவித்துள்ளது. இந்திய அணியின் தலைச்சிறந்த கேப்டன்களில் ஒருவரான தோனி உலகின் தலைச்சிறந்த விக்கெட் கீப்பராகவும் திகழ்கிறார். சீனியர் பிளேயர் என்பதால் அவரை இந்திய அணியில் சேர்ப்பதற்கு தேர்வுக்குழுவில் இருக்கும் சிலர் அதிருப்தி தெரிவிப்பதாக கூறப்பட்டாலும் தனது தனித்துவமான கீப்பிங் மற்றும் பேட்டிங் திறமையால் மற்ற வீரர்களுக்கு சிறந்த முன்னுதாரணமாக தோனி திகழ்ந்து வருகிறார். டெஸ்ட், ஒருநாள் மற்றும் T20 போட்டிகளில் இந்திய அணியை திறம்பட வழிநடத்திய தோனி பவுலர்களுக்கு உரிய நேரத்தில் அறிவுரை வழங்குவதையும் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். நியூசிலாந்துக்கு எதிரான முதலாவது ஒருநாள் போட்டியில் கடைசி விக்கெட்டுக்கு களமிறங்கிய பந்துவீச்சாளர் ட்ரெண்ட் பவுல்ட் குல்தீப் யாதவ் பந்தில் அவுட் ஆனார். இதற்கு கீப்பர் தோனி வழங்கிய அறிவுரையை குல்தீப் பின்பற்றியதே முக்கிய காரணமாக அமைந்தது. நாளுக்கு நாள் முன்னேற்றம் காணும் கிரிக்கெட் விளையாட்டில் தொடர்ந்து சாதிக்கவும் அணியில் நீடிக்கவும் ஒவ்வொரு வீரரும் தனித்துவமான திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அந்த வகையில் விக்கெட் கீப்பிங்கை அடுத்த யுகத்திற்கே அழைத்து சென்றுள்ளார் மகேந்திர சிங் தோனி என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் பாராட்டுகின்றனர். சமயோசிதமாக செயல்பட்டு எதிரணி வீரர்களை ஆட்டமிழக்கச் செய்வதில் தோனிக்கு நிகரான விக்கெட் கீப்பர் மற்ற அணிகளில் தற்போதைக்கு இல்லை என்றே சொல்லலாம். செய்தி பிரிவு, News 7 Tamil.